தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு 3இல் ராகு பகவான் பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த 3இல் இருக்கக்கூடிய ராகு யார் யார் எல்லாம் சோம்பேறித்தனமா இருந்தீங்களோ அவங்களையெல்லாம் வேகப்படுத்தி விட்டுருவார். தனுசு ராசி அன்பர்களை இனி பிடிக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். 18 மாசத்துக்கு வேகம்தான், எல்லா விஷயத்துலையும் வேகம். ஆனா அந்த வேகத்திலையும் விவேகம் வேணும்னு தான் நம்ம சொல்றோம். எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, அதுல நம்ம இதன் மூலமா என்ன பலனை அடைஞ்சோன்னு மட்டும் யோசிச்சு பண்ணணும். சும்மா நாம போனோம் வந்தோம் அப்படின்னு மட்டும் இருக்கக்கூடாது. இது என்னைக்காச்சும் ஒரு நாள் வரும் அப்படின்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு வாரம் ஒரு வேலை பாக்குறீங்க, ஒரு விஷயம் பண்றீங்க அப்படின்னா அதுக்குண்டான பலனை என்ன நீங்க அடைஞ்சீங்க, அதன் மூலியமா என்ன வருமானத்தை பார்த்தீங்க, அதன் மூலியமா நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, அப்போ இந்த வேகத்துல வந்து நீங்க என்ன உணர்ந்தீங்க, என்ன உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டத்தை, உங்களுடைய முயற்சியை நல்ல கொடுக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பார். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு ராசி என்பர்கள் ஜோதிடம், ஆன்மீக நிலை, இந்த கோவில் விஷயத்தை எடுத்து பண்றது நல்ல பொறுப்புகள் அவங்கள வந்து குமியும். இவ்வளோ நாள் வந்து தன் கூட இருக்கிறவங்கள பார்த்து நல்ல ஒரு பொறுப்பாளியா இருக்கிறாரு, நல்ல அதாவது இவங்க யார் யார் யாருக்கெல்லாம் அடிமையா இருந்தாங்களோ அது மாறி மற்றவங்கெல்லாம் இவங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நிலையில தான் கேது பகவான் உங்க இடத்துக்கு வராரு. இதுல என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, கொஞ்சம் அம்மா அப்பாவினுடைய நிலை, அவங்களுடைய உடல்நிலையை மட்டும் சரியா பார்த்து கொண்டுட்டு போகக்கூடிய நிலையில நீங்க இருக்கீங்க. ஒரு சின்ன பிரச்சனைன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணா கூட அதை கரெக்டா பார்த்து ஒரு மருத்துவ ரீதியா ஒரு ஆய்வு பண்ணி நல்ல நிலைக்கு அவங்கள மாத்தி விடுறது இந்த ஒரு 18 மாசம் அது உங்க பொறுப்புங்க. ஓகேங்களா? இன்னொரு ஒரு விஷயம், தொழில் சார்ந்த நிலையில, வேலைவாய்ப்பு சார்ந்த நிலையில கொஞ்சம் குடும்பத்தை விட்டு விலகி, தாய் தந்தையரை விட்டு விலகி சென்று வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை ஒரு சில நபர்களுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு தருவார். ஓகேங்களா? அது உங்களுக்கு நல்ல ஒரு நிலையா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு நல்ல நிலை. முக்கியமா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை, சொந்த தொழில் பண்றவங்க மட்டும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சமுதாய ரீதியான நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க யார் எதிர்பார்ப்பாங்க? முக்கியமா பத்திரிகையாளர்கள். ஏன்னா புதனுடைய வீட்டில் குரு அப்படிங்கும்போது கல்வி சார்ந்த நிலை, பத்திரிகையாளர்கள், மீடியா, நடிப்பு, இது எல்லாமே அதுக்குள்ள அடக்கம்.
பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் நாம முன்னாடி ஒரு வீடியோவில் நாம கொடுத்துருப்போம். நிறைய கல்வி சார்ந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரம்மாண்டத்துக்கும் கொண்டுட்டு போகும். ஆனால் யார் யார் எல்லாம் இந்த கோல்மால் வேலை நல்லா கல்வி நிலையில பண்ணிட்டு இருந்தாங்க அந்த எல்லாமே அடிபடும் மூடப்படும்னு கூட நான் ஒரு வீடியோவில் நான் பதிவிட்டிருந்தேன். அது எல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ளஸ்ஸாக இருக்கிற இடம் நல்ல வளர்ச்சி அடையும். ஆனால் மைனஸாக இருக்கிற இடம் இந்த இடத்துல அப்படியே வெளிப்படையாக தெரிஞ்சு அவங்க நிறைய கல்விக்கூடங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்பு நிலைக்கு உண்டாகும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க. ஆனால் இது தனிப்பட்ட நபருக்கு நம்ம சொல்லும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் படிக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு நீங்கள் வேலை பார்க்க போறீங்க அப்படின்னா அதை முதல்லயே அந்த இடம் எப்படி இருக்கு, அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடையுமா, இதன் மூலியமா நல்ல ஒரு வாழ்க்கை தரம் உயருமா, வருமான நிலை உயருமா அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணிட்டு அப்புறம் நீங்க போங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கணவனுக்கு மனைவி மூலியமா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு உயர்வு, சொத்து இது மூலியமா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிலை மாற்றம் ஏற்படுங்க. மனைவிக்கு கணவன் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு புதுசா கல்யாணம் பண்றவங்களும் அதுவும் ஒரு யோகமா அமையும். ஆனா ஆல்ரெடி கல்யாணமாய் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அப்படின்னா திடீர் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பா அவங்களுடைய சொத்து இவங்களுக்கு பயன்படுற மாதிரி, இவங்களுடைய சொத்து அவங்களுக்கு, ரெண்டு பேரும் நல்ல ஒரு சூழலை அனுபவிக்கக்கூடிய ஒரு சொத்து வாங்கி அனுபவிக்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு அந்த 7க்கு வர்ற குரு பகவான் ஏதாவது ஒரு சொந்த தொழில் பண்றீங்க, ஒரு புது விஷயம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த அதிசாரமா செல்லக்கூடிய அந்த குரு பகவான் கடகத்துக்கு வரும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமா உங்களுடைய சுய ஜாதக ஆய்வு பண்ணிட்டு அந்த ஒரு நிலையில வந்து நீங்க எதுவும் பண்ணக்கூடாது. அந்த விஷயத்துல ஆரம்பிக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப 6 மாசம் ரொம்ப தடுமாறிடுவீங்க. புரியுதுங்களா? அது மட்டும் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து கரெக்டாக ஒரு சொந்த தொழில் பண்ணுறீங்க, புதுசாக ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் அதை மட்டும் பார்த்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போது தனுசு ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் நல்லா ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், இந்த கிரக பயிற்சிகள் மூலிமா நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா பரிகார வழிபாடு பார்த்தீங்கன்னா கரூரில் கல்யாண சுந்தரர் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 9 தீபம் உங்களுடைய நட்சத்திர நாளில். மேடம் அவ்வளோ தூரம் போக முடியலன்னா நாங்கள் எப்படி மேடம் பக்கத்தில் இருக்கிறவங்கள எப்படி மேடம் நான் வழிபாடு பண்ணுறது அப்படின்னா அதுவும் சொல்கிறேன். முடிஞ்சால் மாதத்தில் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு மாட்டியாவது நீங்கள் அங்கே போயிட்டு தீபம் ஏற்றி 9 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லை அவ்வளோ தூரம் எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க திருமண கோலத்தில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையுமே நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? வழிபாடு முக்கியமாக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த கிரக பயிற்சியானது உங்களுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கு.